அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தை பொங்கலன்று இந்த பொருளை இந்த நேரத்தில் எப்படியாவது வாங்கிவிடுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். ஒரு அருமையான சூட்சமம் சொல்லித்தரப்போகிறேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். நேற்று அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடந்தது. நேற்றைய அன்னதானத்திற்கு உதவி செஞ்ச அத்துணை பேருக்கும் ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அன்னதான சேவைக்கு நிதி திரட்ட ஆனந்த ஒளி பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் என்ற பெயரில் 4 பொருட்களை கொடுத்துட்ருக்கேன். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், வரலட்சுமி பூசு மஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள், அன்ன சேவா சத்து மாவு. இந்த 4 பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கும் குடும்பத்திற்கு குபேர ஸ்லோகம் மற்றும் குபேர பூஜை செய்யும் முறை தனிப்பட்ட முறையில் அதிசக்தி வாய்ந்த முறை சொல்லித்தரப்படும். இந்த ஆஃபர் ஜனவரி 30ஆம் தேதி வரை மட்டுமே. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, தை பொங்கல் அன்று, அதாவது 14/1/2025 தை முதல் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிலிருந்து 8 மணிக்குள், இந்த நேரத்தில் தான் இதை வாங்கணும். மாலை 7 மணிலிருந்து 8 மணிக்குள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் நகைக்கடைக்கு சென்று வெள்ளி பொருட்கள் ஏதாவது வாங்குங்க, அல்லது 1 கிராம் வெள்ளி காசாவது வாங்குங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தை மாதம் முதல் நாள் மாலை 7 மணிலிருந்து 8 மணிக்குள் குரு ஹோரையில் வெள்ளி பொருட்கள் அல்லது வெள்ளி நாணயம் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வரணும். 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துடணும். அதை நீங்கள் டைமிங் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராகி கிளம்பி போங்க. சீக்கிரம் கிளம்பி வாங்க. 7 மணிக்கு நீங்கள் கிளம்பி 8 மணிக்குள்ளே வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடணும். இதை சாமர்த்தியமாக நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறத யாராலும் தடுக்க முடியாது. கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தை அமாவாசை, இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி நமது அறக்கட்டளையின் சார்பாக மயானக்கரையில் இறந்த முன்னோர்கள் ஆத்மா, அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மா இந்த மண்ணுலகில் தீய சக்தியாக பேயாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைப்பாதம் அடைய செய்ய ஆத்ம மோட்ச சாந்தி மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முழு விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.